நாளைக்கு நடக்கக்கூடிய இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய போராட்டம் என்ன? 1950 இந்திய அரசாங்கம் சுதந்திரம் பெற்ற உடனே இந்தியாவில் அரசு போக்குவரத்து கழகங்களை உருவாக்க வேண்டும் என்று முடிவு செய்து 62 அரசு போக்குவரத்து கழகங்கள் உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு 62 அரசு போக்குவரத்து கழகங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6-7 தவிர மீதி எல்லாம் மத்திய மாநில அரசுகள் சாகடித்து விட்டன. அங்க சாகடிக்கிறதுக்கு இந்த அரசு போக்குவரத்து கழகங்கள் அழிந்து போவதற்கு என்னென்ன கொள்கைகளை எல்லாம் அமுல்படுத்தினார்களோ அதை இப்பொழுது தமிழ்நாட்டில் அமுல்படுத்த துவக்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே ஆந்திரா சிறப்பாக இருந்தது. ஆந்திராவும் தெலுங்கானாவும் ஒன்னா இருக்கும்போது இன்னைக்கு ஆந்திரா போக்குவரத்தின் நிலைமை என்ன? நீங்க மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏபிஎஸ்ஆர்டி வண்டி நிறைய இருக்குது. மாதவரம் பஸ் ஸ்டாண்ட் போய் பாருங்க, ஏபிஎஸ்ஆர்டிசி இருக்கும். ஆனா பேருந்தின் சைட்ல வந்து கருடா, ஹனுமன் அப்படி இப்படின்னு பேரோட பஸ் நிற்கும். எல்லாம் பிரைவேட் வண்டி, பிரைவேட் வண்டி. இந்த ஆந்திர அரசு ஊழியர், ஆந்திர தொழிலாளிகள் எல்லாம் கூட எங்களை அரசு ஊழியராக்குங்கள் என்று போராடினாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி என்ன செஞ்சாரு? எல்லாம் அரசு ஊழியர்ன்றாரு. தொழிலாளிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம், நம்ம எல்லாம் அரசு ஊழியர் ஆயிட்டோம்னு சொல்லி. பிரச்சனை என்ன? அவர்கள் என்ன நினைத்து அரசு ஆளினாலும் எதையுமே அந்த அரசாங்கம் செய்யவில்லை. அரசு ஊழியர்னு சொல்லிட்டு அவன் செஞ்ச வேலை என்னன்னா, அந்த நம்ம எம்டிசி மாதிரி கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் ஆந்திர அரசு போக்குவரத்து கழகத்துக்கு இருந்துச்சு. இப்ப நம்ம அரசு போக்குவரத்தை தனியார் மயமாக்கும் போது நாம் போராட்டம் நடத்துறோம். இது எங்களுடைய போக்குவரத்து கழகம், எங்களுடைய சொத்து, எங்களுடைய உழைப்பால் உருவானது, இதை தனியாருக்கு கொண்டு செல்ல அனுமதிக்க முடியாது என்று நாம் இங்க போராட்டம் நடத்துறோம். ஆந்திர தொழிலாளிகள் போராடிய பொழுது அந்த அரசு, ஜெகன்மோகன் ரெட்டி அரசு என்ன சொல்லிச்சு? நீ இதெல்லாம் கேட்கக்கூடாது, நீ அரசு ஊழியர், உனக்கும் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம், உனக்கு கார்பரேஷனுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அரசு ஊழியரை நான் டெப்டேஷன் அடிப்படையில கார்பரேஷன்ல வேலை பார்க்க விட்டுருக்கிறேன். இப்படி சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆந்திர மாநிலத்தினுடைய அரசு போக்குவரத்துக்குடைய பல கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்களை தனியாருக்கு விற்பனை பண்ணிட்டான். இது ஆந்திராவில் நடந்துச்சு, இது தெலுங்கானாவில் நடந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலைமையை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு இந்த அரசு இன்றைக்கு ஏற்பாடுகள் செய்திருக்கின்றது. 5 பணிமனைகள் இப்பொழுது பனிமனை நம்ம பனிமனை, இங்க இருக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் சரி, ஓய்வு பெற்ற தொழிலாளிகளும் சரி, யாருமே அந்த பணிமனைக்குள்ள போக முடியாது. யாராவது போக முடியுமா? உள்ள விட மாட்டான், போக முடியாது. அந்த பணிமனைக்குள்ள போய் நீங்க உட்கார முடியுமா? முடியாது. இத்தனை ஆண்டு காலம், 50 ஆண்டு 60 ஆண்டு நம்முடைய சொத்தாக இருந்த அந்த பணிமனை இன்றைக்கு தனியார் முதலாளியினுடைய கையிலே இருக்கின்றது. நாளைக்கு இது வடபழனிக்கு வரும், நாளை கழிச்சு கே கே நகருக்கு வரும். இது வருவதற்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளி எனக்கு வேலை கொடுக்குறாங்க, பரவாயில்லை என்று நினைத்தால், இப்ப இன்றைக்கு இந்த தொழிலாளி வேலை பார்க்கறதுக்கு காரணமே என்ன? இன்னைக்கு 1,10,000 தொழிலாளி வேலை பார்ப்பதற்கு காரணம் என்ன? இவர்கள் வேலை பார்ப்பதற்கு காரணம் இவர்கள் அல்ல. 2003ஆம் ஆண்டு ஜெயலலிதா அரசாங்கம் தனியார் மயமாக்கும் போது தனியார் மயமாக்காதே என்று அன்றைக்கு தொழிலாளி போராடி அரசு துறையாக உருவாக்கி நிலைநிறுத்திய காரணத்தால இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளி வேலைக்கு வந்ததுக்கு காரணம் என்ன? அன்றைக்கு தொழிலாளர்கள் போராடினார்கள். நாமும் தனியார் மயத்தை எதிர்த்து கேஸ் போட்ட பொழுது நீதிமன்றத்தில் என்ன கேள்வி கேட்டான்? அரசாங்கம் சொல்லியது. அன்னைக்கு அதிமுக அரசாங்கம் நீதிமன்றத்திலே நாம் வழக்கு போட்ட போது வழக்கிலே என்ன பதில் தாக்கல் செய்தது? இவர்கள் யாருக்கும் வேலை வந்து பாதிக்காது. யாருக்கு? அன்னைக்கு வேலையில இருந்த 1,20,000 தொழிலாளிக்கு எந்த பாதிப்பும் வராது. எதுக்கு இவங்க கேஸ் போடுறாங்க? இவங்களுக்கு வேலைக்கு நான் கேரண்டி என்று சொன்னார்கள். ஆனால் அன்று இருந்த தொழிலாளி, நீ வந்து எங்களுக்கு கேரண்டி கொடுத்தாலும் இந்த போக்குவரத்து கழகத்தை தனியார் மயமாக்க அனுமதிக்க மாட்டோம் என்று நடத்திய நீண்ட நெடிய போராட்டம், நாம் நடத்திய வழக்கு தான் இன்னைக்கு வேலைக்கு சேர்ந்திருக்கக்கூடிய தொழிலாளி வேலைக்கு சேர்ந்ததுக்கு காரணம். இப்ப நாளைக்கு கொஞ்சம் தொழிலாளி வேலைக்கு வர்றாங்க, அந்த தொழிலாளி வேலைக்கு வர்றதுக்கு இந்த போக்குவரத்து கழகத்தை நிலை நிறுத்தி வச்சிருக்கிறோம். முந்தைய தலைமுறை போராடி சிலவற்றை பெற்று தந்திருக்கிறது. முந்தைய தலைமுறை போராடி இந்த போக்குவரத்து கழகங்களை பாதுகாத்து வைத்திருக்கிறது. முந்தைய தலைமுறை போராடி சில சலுகைகளை பெற்று தந்திருக்கிறது. எனவே இந்த தலைமுறை தொழிலாளிகளுக்கு, இப்போது பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு நம்முடைய வேண்டுகோள் என்னன்னா, நீ ஒண்ணு புதுசாலாம் போராட வேண்டாம். ஏற்கனவே இருக்கிறதை தக்க வைத்துக் கொள்வதற்காக, இருப்பதை நிலைநிறுத்துவதற்கான போராட்டத்துக்கு தொழிலாளி வர வேண்டும்.
இல்லாவிட்டால் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறும். எனவேதான் நாளைக்கு இந்தியா முழுவதும் அரசு போக்குவரத்து கழகங்களை பாதுகாப்பதற்கான சேவ் STU என்ற முழக்கத்தோடு நம்முடைய சாலை போக்குவரத்து சம்மேளனம் அந்த இயக்கத்தை நடத்துகின்றது. நாம் உண்மையிலேயே இந்த போராட்டம் இல்லாவிட்டால் அதை பெருமளவில் தமிழ்நாட்டிலே நடத்த முடியும். தொழிலாளிகிட்ட அந்த விஷயத்தை கொண்டு சொல்ல வேண்டும். ஆனால் நம்முடைய கோரிக்கைக்கான 25 நாட்கள், நாளை 26வது நாள் போராட்டமாக இருக்கிற காரணத்தினால் நம்மால் அதை போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாக மாற்றி இருக்கின்றோம். எனவே நாம் முன்வைத்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை அரசாங்கம் சொல்லும் வரை நம்முடைய காத்திருப்பு போராட்டம் தொடரும். தோழர்கள் தொழிலாளர்களிடம் செல்லுங்கள், மீண்டும் மீண்டும் தொழிலாளிகள்கிட்ட பேசுங்க. நீங்க தொழிலாளி கோரிக்கை நல்லா தொழிலாளி தோழர் கூட இங்க பேசுறாங்க, காசு கொடுக்குறாங்க. தோழர், நீ வெறும் காசு மட்டும் கொடுக்காத, களத்துக்கும் வா என்று. அவ்வளவெல்லாம் ஈஸி அல்ல. தொழிலாளிகளையோ மக்களையோ களத்துக்கு கொண்டு வருவது ஒரு நாளில் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. அது ஒரு நெடிய போராட்டம், அது சாதாரண விஷயம் அல்ல. எனவே மீண்டும் மீண்டும் நாம் தொழிலாளிகளை அணுக வேண்டியிருக்கிறது, தொழிலாளிகளுக்கு புரிய வைக்க வேண்டியிருக்கின்றது, தொழிலாளர்களை தெளிவுபடுத்த வைக்க வேண்டியிருக்கின்றது. அதன் மூலமாக நாம் நம்முடைய கோரிக்கைகளை வென்றடைப்போம். அந்த அடிப்படையில் நம்முடைய தொடர் காத்திருப்பு போராட்டத்திலே தொடர்ந்து பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களுக்கு, தொடர்ந்து இந்த போராட்டத்தை ஆதரிக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் சம்மேளனத்தின் சார்பில் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி.